ஏன் இவ்வளோ சீக்கிரமா விடியுது?
மருமகளே, எம்மா மருமகளே,
என்னத்த சொல்லுங்க.
என்னம்மா எனக்கு இவ்வளோ சீக்கிரமே முழிச்சிட்ட?
என்ன மாமியார் கிழவி நக்கலா?
எனக்கு ஐம்பது வயசாகுது.
கங்க்ராச்சுலேஷன், இன்னைக்கு உங்க பர்த்டேவா? Happy birthday to you.
செருப்பு பீஞ்சு போகும். ஐம்பது வயசாகுது. நானே காலையில சீக்கிரம் அஞ்சு மணிக்கு எந்திக்கிறேன். நீ ஒட்டகச்சிவிங்க மாதிரி இருந்துக்கிட்டு எட்டு மணிக்கு எந்திக்கிறியேன்னு சொல்ல வந்தேன்.
என்னது காலையில எட்டு மணி தான் ஆகுதா? ஐயோ இவ்வளோ சீக்கிரம் முழிச்சிட்டேனே.
என்னது எட்டு மணி உனக்கு சீக்கிரமா?
கிழவிக்கு ஐம்பது வயசானாலும் காது இன்னும் பாம்பு கதவே இருக்கு. இது எப்ப டமார் ஆகும்னே தெரியல. அது அது வந்துட்ட. ஐயோ எட்டு மணி ஆயிடுச்சா, நாளைக்கு சீக்கிரம் எந்திக்கிறேன் தேன்னு சொல்ல வந்தேன்.
அதான் நான் பார்த்தேன். மாமியாரின் மட்டு மரியாதை கொஞ்சமாவது இருக்கு அவளுக்கு. என்னைக்குதான் இவன் என்ன மதிக்க போறாளோ?
மருமக மருமக வந்தாச்சம்மா, இனி மாமியார் பதவிதான் உனக்காச்சம்மா.
மருமகளே, என்ன காலையில ஆட்ட மாட்டமா?
ஆமாங்க மாமியாரே.
ஆடுறது பாடுறதெல்லாம் சரி, முதல்ல பல்லு விளக்கிட்டு பண்ணு, நாத்தம் தாங்க முடியல.
விட்டா இந்த கிழவி டைமிங் காமெடியில நம்மளை மிஞ்சிருவா போல. ச்சே, பல்லு விளக்கிட்டு வந்துருவோம்.
பட்டாம்பூச்சி பாரு பக்க பக்க அழ, பட்டாம்பூச்சி பாரு பக்க பக்க அழகு.
என்ன சின்னத்தா என்ன பண்ற?
அம்மா, நான் பல்லு விளக்கு வந்தேன், இங்க ஒரு பட்டாம்பூச்சி பார்த்தேம்மா.
ஆ சூப்பரா இருக்குல்ல.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. அம்மா, இன்னைக்கு யார் தோட்டத்துல போய் களை வாங்க போறீங்க?
ஒரு ஒரு தோட்டமா போய் போர் அடிக்குதுடி. ஒவ்வொரு தோட்டத்துக்கு போய் போர் அடிக்குது. அதான் இன்னைக்கு நம்ம நயன்தாரா அக்கா வீட்டில் நிறைய செடி வச்சிருக்காங்கல்ல, அங்கே போனால் ஏதாவது திருட முடியுமான்னு பார்க்கலான்னு நினைக்கிறேன்.
ஓ ஓகேம்மா, அப்ப நானும் வரேம்மா.
வேணான்னு சொன்னா மட்டும் விடவா போற? சரி சரி சீக்கிரம் பல்லு விளக்கிட்டு வந்து தொலை.
பட்டர்ஃப்ளை, எங்க அம்மா பத்தி உனக்கு தெரியுமா? நீ ஒரு செடியில இருக்க பூவோட தேனை மட்டும் திருடுவ, ஆனா எங்க அம்மா ஒரு செடியவே திருடிடுவாங்க. ஒரே நாள்ல எத்தனை கல்யாண ஃபங்க்ஷன் தான் வைக்கிறாங்க. எல்லார் வீட்லயும் எப்படி சாப்பிட முடியும்? ஆனா எல்லார் வீட்லயும் மொய் எழுதி தானே ஆகணும்.
என்ன நயன்தாரா அக்கா தனியாக பேசிட்டு இருக்கீங்க போல?
யார் யாரு? சின்ன பொண்ணு, சின்ன தாயி, வாங்க வாங்க. என்னம்மா வரவேற்பெல்லாம் சும்மா பலமா இருக்கு.
வாசல் வரைக்கும் நல்லா தான் வரவேற்பாங்க, வீட்டுக்குள்ள விடுவாங்களான்னு தெரியலையே.
என்ன இவ வழக்கமா நம்ம வீட்டு பக்கம் வரமாட்டாளே, ஒரு தடவை வீட்டுக்குள்ள வந்ததுக்கு விளக்கமாத்தால அடிச்சு விட்டேன், அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததே இல்லையே. இப்ப இவ திரும்ப வர்றானா ஏதோ ஒரு காரணம் இருக்க தான் செய்யும். இவளே ஒரு பேயி, இவ பொண்ணு ஒரு குட்டி பிசாசு, ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்காங்க. வீட்டை என்ன நிலைமை பண்ண போறாங்கன்னு தெரியலையே.
என்னக்கா என்ன நான் வரும்போது தனியாக பேசிட்டு இருந்தீங்க?
அது வேற ஒன்றும் இல்லடி, இன்னைக்கு எனக்கு ரெண்டு மூணு ஃபங்க்ஷன் வீடு இருக்கு பார்த்துக்க. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சுன்னா ஒரு வீட்டில் போய் சாப்பிட்டு மொய் எழுதிட்டு வரலாம். எப்படினாலும் மொய் எழுத தான் செய்யணும். ஆனால் மூணு பேரும் ஒரே நாளில் ஃபங்க்ஷன் வச்சுட்டாங்களேன்னு புலம்பிட்டு இருக்கேன்.
அதனால என்ன, மூணு வீட்லேயும் சாப்பிட்ற வேண்டியதானே?
மூணு வீட்லேயும் ம காலையில் மதியம் சாயங்காலம்னா பிரச்சனை இல்லை. ஆனால் மூணுமே மத்தியான ஃபங்க்ஷன் தான்.
ஓ அப்படியாக்கா?
இதே இது எங்க அம்மாவா இருந்தா மூணு பேர்த்தையும் சாப்பிட்டுட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்துருவாங்க.
இப்பாவி ஆளை பார்த்தா எலும்பு கூடு மாதிரி இருக்க, மூணு வீட்லேயும் ஒரே தட்டில் சாப்பிட்ருவியாடி? அடியாத்தடி, கல்யாண வீட்டில் மூணு வீட்லேயும் ஒரே தட்டை சாப்பிடுவான்னா ஆச்சரியம்தான். நம்ம வீட்டு கிச்சனுக்குள்ளே இவ்வளோ விட்டுறக்கூடாதுப்பா. அம்மா ரொம்ப நாளாக வீட்டு பக்கம் வரலையே, என்ன திடீர்னு?
அது அது வந்துக்கா.
அதே உங்க வீட்டுல நிறைய செடி இருக்குல்ல, அதை ஆட்டையை போட்டுட்டு போகத்தான் வந்தோம்.
என்னது ஆட்டையை போட?
ஐயோ அழகா இருக்கே, பார்த்துட்டு போக வந்தோன்னு சொல்ல வந்தா.
அடியாத்தடி, இவ்வளோ கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்.
சின்னத்தாய் கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு இரேண்டி.
அடிக்கடி என் வாயில இருந்து உண்மை வெளியில வந்துருது, நான் என்னம்மா செய்யறது? சரி சரி வாங்க வாங்க. இப்படி வெளியில நின்று மச மசன்னு பேசிட்டு இருந்தா இப்படி வீட்டுக்குள்ள எப்ப போறது?
என்னது வீட்டுக்குள்ளே போகிறதா? அம்மா இது என் வீடு தானே, நான் தானே உன்னை உள்ளே கூப்பிடணும். நீ என்னப்பா உன் வீடு மாதிரி என்ன உள்ளே கூப்பிட்டுட்டு இருக்க?
ஆ உங்க வீடு தானே, அப்ப நீங்களே உள்ள கூப்பிடுங்க.
இப்படிலாம் அம்மா பொண்ணு மாற்றி மாற்றி பேசி வீட்டுக்குள்ளே வந்துடலான்னு மட்டும் நினைக்காதீங்க, அதுக்கு சான்ஸே கிடையாது.
என்னம்மா இவங்க ரொம்ப உஷாரா இருக்காங்க.
ஏய் எவ்வளோ உஷாரா இருந்தாலும் நான் ஆட்டையை போட வந்ததை கண்டிப்பா ஆட்டையை போட்டுறேன்டி.
அம்மா நீங்கள் ரெண்டு பேரும் என் வீட்டில் வச்ச செடியை தானே சுற்றி பார்க்க வந்தேன்னு சொன்னீங்க. அதான் செடியெல்லாம் வெளியில தானே இருக்கு. அப்போ பின் பக்கமாக முன் பக்கமாக தோட்டத்தை மட்டும் சுற்றி பார்த்துற வேண்டியதானே?
அது வந்து
என்னது வந்து போயின்ட்டு? வாங்க வாங்க, முன்னாடி இருக்க செடியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பின்னாடி இருக்க செடியும் காட்டுறேன். இதோ இதான் பூவு. யாராச்சும் ஒரு பூவில் கூட கை வைக்கக்கூடாது, எந்த பூவையும் பறிக்கக்கூடாது.
என்னக்கா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கீங்க.
பூக்களை தான் பறிக்காதீங்க, காதலை தான் பிரிக்காதீங்க. அம்மா இந்த மஞ்சப்பூ ரொம்ப அழகா இருக்குல்ல?
வா அக்கா சூப்பரா அழகா மெயின்டைன் பண்றீங்கக்கா. இதுக்கெல்லாம் டெய்லி தண்ணி ஊற்றணுமா?
ஆமாம்மா, டெய்லி தண்ணி ஊற்றணும். பின்ன பத்து நாளைக்கு ஒரு தடவா?
சும்மா சொல்லக்கூடாது ஆண்டி, செமையா இருக்கு.
ஓ அப்படியா, பின்னாடி வாங்க, இன்னும் நிறைய செடி வச்சிருக்கு.
ஏம்மா இந்த ஆண்டி ஓவரா பண்ணுது. பேசாம ஒரு உருட்டு கட்டை எடுத்து மண்டையில போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு அப்புறமா நம்ம வேணுங்க செடியை பறிச்சுக்கலாமா?
அடியே நாம ரெண்டு பேரும் திருடி தாண்டி, ஆனா கொலகாரி மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருக்க.
இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஆண்டி தாம்மா. திருட வந்து என்ன கொலகாரியா மாத்திடுவாங்க போல தெரியுது.
இந்த சின்னத்தாய் வராதன்னு சொன்னாலும் கேட்காம அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டிக்கிட்டு வந்துடுறா. ஏதோ வீட்டு செலவை கழிக்கிறதுக்காக வயத்து பொழப்புக்காக நூறு இரநூறு அளவில் திருடிட்டு இருக்கேன். ஆனா இவ என்ன கொலகாரி ஆக்கி ஜெயிலுக்குள்ள அனுப்பாம விடமாட்டா போல தெரியுது.
இதான் மருதாணி மரம். மரத்தில் இருக்க மருதாணி அரை மணி நேரம் கையில் வச்சா போதும், அரைச்சி உடனே கலர் பிடிச்சிக்கும். நல்லா திக்காக பிடிக்கும் தெரியுமா?
ஓ அப்படியா ஆண்டி?
ஆ மருதாணி மரம் இங்கே தான் இருக்கா? அப்ப சரி.
அக்கா ஏதோ விசில் அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்குதுக்கா.
பக்கத்து வீட்டில் இருக்குண்டி.
எனக்கு என்னமோ உங்கள் வீட்டில் தான் ஏதோ குக்கரில் ஞாபகம் மருதியாக வச்சுட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
சரி இங்கே இருங்க, நான் போய் கிச்சனில் செக் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஒன்றும் அவசரம் இல்லை, மல்லமாக வாங்க.
என்ன வச்சேன் ஞாபகம் இல்லையே. சரி எதுக்கும் கிச்சனில் போய் செக் பண்ணிட்டு வந்துடுவோம்.
ஏ அந்த அக்கா வருங்களடி, சீக்கிரம் மருதாணி பறிச்சு எடுறி.
மருதாணி பறிக்கிறது ஓகேம்மா, அதை பறிச்சு எதுல வச்சுக்கிறது? கையில வைக்க முடியும்?
அடியே
வழக்கமா திருடுறதுக்கு கூட பெட்டி சாக்கு ஏதாவது எடுத்துட்டு போவோம். இன்னைக்கு தான் ஒன்னும் எடுத்துட்டு வரலையே.
யார் சொன்னா எடுத்துட்டு வரலன்னு? டொட்டடைங் பிளாஸ்டிக் கவர்.
கவர்மெண்டால தடை செய்யப்பட்ட கவர் நமக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு.
சீக்கிரம் மருதாணியை உருவி உருவி இந்த பிளாஸ்டிக் கவருக்குள்ள போடுடி.
அம்மா நான் நிறைய உருவிட்டேம்மா, மருதாணி எல்லாம் நல்ல மணமா இருக்கு.
சரி மச மசன்னு பேசிட்டு இருக்காம சீக்கிரம் கவரை ஃபில் பண்ணுடி.
ஏய் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க?
அது அது வந்துக்கா வேற ஒன்றும் இல்லை, மருதாணி பறிக்கிறோம்.
ஆமா ஆமா, மருதாணி திருடுறோம், மருதாணி திருடு.
இது திருடுறீங்களா?
அப்படி இல்லைக்கா, என் பொண்ணு மருதாணி வைக்கணும்னு ஆசைப்பட்டா, அதான் ஒரே ஒரு குத்து பறிச்சேங்க்கா.
ஆமா ஒரு குத்து தான், ஒரு குத்து தான். எனக்கு லைட்டா தலை சுத்துற மாதிரி இருக்குது.
ஐயோ தண்ணி வேணுமா உனக்கு? ரொம்ப நேரம் வெயிலில் நின்று தலை சுத்துது போல. நாங்கள் வேணா கிச்சனில் வந்து தண்ணி குடிச்சுக்கிட்டுமாக்கா?
உன்னை நம்பி நான் கிச்சனுக்குலாம் விட மாட்டேன். இங்கே இரு, நான் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
சரி மொல்லமாக வாங்க.
இல்லை உன் பொண்ணுக்கு தலை சுத்துதுல, நான் கொஞ்சம் ஸ்பீடாகவே வரேன்.
என்னத்தா உனக்கு ரொம்ப தலை சுத்துதா?
அலையாடி எனக்காவது சுத்துறதாது. சீக்கிரம் மருதாணியை பறிச்சுட்டு வாமா, எஸ்கேப் ஆகலாம்.
டி பாவி, என்னை விட சூப்பராக நடிப்ப போல. எப்படா ரெண்டு பேரும் வேணுங்க அளவுக்கு மருதாணி பறிச்சாச்சு. பாடி சீக்கிரம் தூக்கிட்டு ஓடிடலாம்.
மருதாணி தோட்டத்துக்கு மருதாணி அறு வச்ச.
எங்கே இவங்க ரெண்டு பேர்த்தையும் காணோம்? சரி சரி வீட்டுக்கு போயிருப்பாங்களா இருக்கும். போட்டும் போட்டும், நமக்கு தண்ணி மிச்சம். என்னடி மருமகளே, நான் அம்மியில அரைச்சி குழம்பு வைன்னு சொல்ல ஆயிரத்தெட்டு நொறுநாட்டியம் பேசுவேன். இன்னைக்கு என்னடா நீ அம்மி எடுத்து அரைச்சிட்டு இருக்க? பக்கத்துல இந்த குட்டி பிசாசு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு.
ஆச்சி, எங்க அம்மா ஒன்னும் அம்மியில அரைச்சி குழம்பு வைக்கல, மருதாணி அரைக்கிறாங்க.
அதான் நான் பார்த்தேன்.
அம்மியில் அரைக்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்கு என்னத்த.
மருதாணி அரைக்கிறதுக்கே இவ்வளோ கஷ்டமா இருந்துச்சுன்னா நாங்களாம் அந்த காலத்துல அம்மியில அரைச்சி தான் குழம்பு சோறு எல்லாம்.
என்னது சோத்தையுமே அம்மியில அரைப்பீங்க?
அடியே சின்ன தாய், ஒரு ஃப்ளோல சொன்னா அதையே பிடிச்சி தொங்குவியே.
அப்படி இல்ல ஆச்சி, உங்க ஃப்ளோ கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு அதான்.
சரி மருதாணி அரைச்சிட்டு அப்படியே எனக்கு கொஞ்சம் கொடுங்க, நானும் கையில வச்சுக்கிறேன். என் கையில வைக்கிற அளவுக்கு இருக்குல்ல உங்ககிட்ட?
ஆ நிறைய இருக்கு.
ஆச்சி, இந்த கவர்ல கிட்டத்தட்ட மூட்டையில தட்டினா ஒரு மூட்டை அளவுக்கு மருதாணியை பறிச்சுட்டு வந்து வச்சிருக்கோம்.
பாவிகளா, இவ்வளோ மருதாணி எங்கடி ஆட்டை போட்டு வந்தீங்க?
வேற எங்கே, நம்ம நயன்தாரக்கா வீட்டில் தான்.
அது சரி, நயன்தாராக்கு இது தெரியுமா?
தெரிஞ்சா தானே கொஞ்சோண்டி கைக்கு பறிக்கிறோன்னு சொல்லிட்டு நிறைய பறிச்சுட்டு வந்து.
இதை எங்க அம்மா அரைச்சி இன்னைக்கு ஊர் ஃபுல்லா விற்க போறேன்.
போச்சு, இன்னைக்கு நீ இதை கொண்டு வித்தனா நயன்தாரா அவ வீட்டு மருதாணி தான் சொல்லிட்டு ஊரையே ஒரு வழி ஆக்கிருவாடி.
அப்போ என்னத்த பண்ணுறது?
இன்னைக்கு இந்த மருதாணி அரைச்சி இந்த கோன் மாதிரி பேக் பண்ணிடலாம். நாளைக்கு எடுத்துட்டு போய் மருதாணி கோன் மாதிரி வித்துக்கலாம். எப்படி ஐடியா?
வா ஐடியா நல்லா இருக்குத்த. நான் கூட எங்கே நயன்தாரா கேட்டால் மாட்டிக்க போகிறோமோ நினச்சேன். சின்னத்தாய் மயக்க வருது அப்படின்னு சொல்லவும் அந்த அக்கா தண்ணி எடுக்க போகிற நேரத்தில் நிறைய மருதாணி பிடிங்கிட்டு வந்து எஸ்கேப் ஆகிட்டோம்.
ஆமா ஆமா, அவ சரியான ஆளுதான்.
நிம்மதியா திருட கூட விட மாட்டேங்காங்க தெரியுமா?
சின்ன வயசில் எத்தனை வீட்டில் நான் மருதாணி ஆட்டையை போட்டு அரைச்சிருப்பேன்.
ஆமா, நாங்களும் சின்ன வயசுல நிறைய வீட்டில் மருதாணி இலைய ஆட்டை போட்டு அரைச்சி கையில வச்சிருக்கோம்.
ஆனா எனக்கெல்லாம் இந்த டிசைன் கோன் தான் பிடிக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கேன் நீங்கள் மருதாணி இலைய பக்கத்து வீட்லேயோ எதிர்த்த வீட்லேயோ இருந்து வாங்கிட்டு வந்தோ, இல்லை அவங்களுக்கு தெரியாமல் ஆட்டையை போட்டுட்டு வந்தோ அம்மியில் அரைச்ச ஞாபகம் இருக்கா? அதை அரைச்சி கையில் வைக்கும்போது உங்களுக்கு கிடைச்ச சந்தோஷம் இப்போ உள்ள கோன் வைக்கும்போது கிடைக்குதா?
என்னதான் இருந்தாலும் அந்த காலத்தில் அம்மியில் அரைச்சி மருதாணியை கையில் வைக்கும்போது கிடைச்ச சந்தோஷம் எனக்கெல்லாம் இந்த காலத்து கோனில் கிடைக்கிறது இல்லை.
என்னாச்சு இப்படி சொல்லிட்டீங்க? அப்படிலாம் இல்லை தெரியுமா, இந்த காலத்து அந்த காலத்துல வட்ட வட்டமா வைப்பீங்க, அதெல்லாம் என்ன டிசைனு. இந்த காலத்துல உள்ள கோன்ல கெமிக்கலா இருந்தா கூட நம்ம நினைச்ச டிசைன்ல வரைய முடியுதுல்ல.
அந்த காலத்து மருதாணியில அம்மியில் அரைச்சதான் பெஸ்ட்டு.
இந்த காலத்து டிசைன் கோன் தான் பெஸ்ட், முட்டி வரைக்கும் வச்சுக்கலாம்.
ஐயய்யா, ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் சண்டையை நிறுத்து. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு மருதாணியை இலைய அம்மியிலையோ அல்லது மிக்சிலையோ அரைச்சி வட்ட வட்டமாக வச்சுக்கிறது பிடிக்குமா? அப்படி இல்லைன்னா கோன் வச்சு டிசைன் டிசைனாக வரைஞ்சிக்கிறது பிடிக்குமா? என்ன பிடிக்கும்னு மறக்காம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.
நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நன்மைக்கே. நாம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.